எந்த ஒரு வருஷத்துல திமுக அரசு பொறுப்பேற்றிருந்தா பொறுப்பேற்றிருந்தாலும் சரி, அது முத்தமிழறிஞர் கலைஞர் காலத்திலையும் சரி, நம்முடைய இப்ப இருக்கக்கூடிய திராவிட மாடல் அரசு அண்ணன் தளபதி அவன் தலைமையிலும் சரி, எப்பயுமே பட்டியலின மக்களுக்கும் மாற்றுத்திறனாளிகளுக்கும் தனி கவனம் செலுத்தி பல்வேறு திட்டங்களை வந்து செயல்படுத்திட்டு இருக்கிறோம். இப்ப கூட இன்னைக்கு வந்து சர்வதேச மாற்றுத்திறனாளி நாள். இன்னைக்கு பாத்தீங்கன்னா டிஎன் ரைட்ஸ் அப்படிங்கிற ஒரு திட்டத்தின் மூலியமாக கிட்டத்தட்ட ஆயிரம் கோடிக்கு மேல இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு சர்வே எடுத்து மாநிலம் முழுக்க இருக்கக்கூடிய ஒவ்வொரு மாவட்டத்திலையும் சர்வே எடுத்து, உதாரணத்துக்கு நாமக்கல் மாவட்டத்துல பாத்தீங்கன்னா ஒரு இருநூறுக்கும் மேற்பட்ட ஒரு தன்னார்வலர்களை வைத்து சர்வே எடுத்து அங்க இருக்கக்கூடிய மாற்றுத்திறனாளிகளோட அடிப்படை வசதிகள் எப்படி இருக்கு, அவங்களுக்கான வேற என்னென்ன சேவைகள் அரசு சார்பா செய்ய வேண்டியது இருக்கு, அவங்களோட தேவைகள் என்ன, இது எல்லாத்தையும் ஆய்வு செஞ்சுட்டு இருக்கிறாங்க. இதை வந்து மாற்றுத்திறனாளிகள் அந்த அளவுக்கு பாராட்டுறாங்க. இந்த மாதிரி ஒரு திட்டம் இது வரைக்கும் எந்த ஒரு மாநிலத்தையும் செயல்படுத்தியதே இல்லை. அந்த மாதிரி ஒரு சிறப்பு வாய்ந்த கூடுதல் நிதியை ஒதுக்கீடு செஞ்சு மாற்றுத்திறனாளிகளோட நிலையை அறிஞ்சு அவங்களுக்கு கூடுதல் வசதிகள், அவங்களுக்கு தேவையான உதவிகள், திட்டத்தை தீக்க தீட்டக்கூடிய இடத்தில் இருக்கிற நம்முடைய மாண்பு முதலமைச்சர்கள் செயல்படுத்தி கொண்டிருக்கிறார். இது மட்டும் இல்லை, இன்னைக்கு மாமன்ற உறுப்பினர் நகராட்சியில வந்து பாத்தீங்கன்னா ஒரு நியமன உறுப்பினராக இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு மாற்றுத்திறனாளியை நியமித்து இன்னைக்கு மாற்றுத்திறனாளிகள் சுயமரியாதையோட வாழ்வதற்கான வழிவகை செஞ்சிருக்கிறார் நம்முடைய முதலமைச்சர். இதுக்கு மேல என்ன செய்ய முடியும்? மாற்றுத்திறனாளியின் பேர் வைத்ததே நம்முடைய முத்தமிழர் கலைஞர் அவர்கள் தான். அவங்களுக்கும் ஒரு திறன் உண்டு. அதனால ஊனமுற்றோர் என்கின்ற பெயரை மாற்றி மாற்றுத்திறனாளி பேர் வைத்தவர், வாரிய வாரியத்தை கொண்டு வந்தவர். இது இல்லாம பஸ்ல பயணிக்கிறதுக்காக பயண அட்டை மட்டும் இல்லாம அவங்க கூட போறதுக்கும் அவங்களுக்கு ஒரு இலவச பயண அட்டை, இது மாதிரி எத்தனையோ திட்டங்களை மாற்றுத்திறனாளி கொண்டு வந்திருக்காரு. பட்டியலின மக்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இது வரைக்கும் இல்லாம அயோத்திதாசர் பண்டிதர் என்கிற திட்டத்தின் மூலியமாக வருஷம் வருஷம் கூடுதல் நிதி ஒதுக்கீடு செஞ்சு பட்டியலின மக்கள் வாழக்கூடிய அனைத்து பகுதிகளுக்கும் அடிப்படை வசதிகளை பூர்த்தி செய்யணுங்கிறதுக்காக சிறப்பு நிதியை ஒதுக்கீடு செஞ்சு, அது மட்டும் இல்லை, இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா காலனி என்கின்ற சொல், அந்த ஒரு வார்த்தை கூட பட்டியலின மக்களுக்காக எந்த ஒரு விதத்திலும் புண்படுத்தக்கூடாது என்பதற்காக காலனி என்கின்ற சொல்லை அறவே அகற்றணும்னு சொல்லி அதற்கான அரசாணை வெளியிட்டவர் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள். இது இல்லாம ஆதி திராவிடர் ஹாஸ்டல் அப்படின்னு இருந்தது கூட இன்னைக்கு சமூக நீதி விடுதி என்று மாத்தி இந்த அளவுக்கு பெருமை சேர்த்தி கொண்டிருக்கிறார். பட்டியலின மக்களுக்கான பல்வேறு திட்டங்கள் இன்னைக்கு சமுதாய கூடங்கள் தமிழ்நாடு முழுக்க கிட்டத்தட்ட இருநூறுக்கும் மேற்பட்ட சமுதாய கூட கூடங்கள் கிட்டத்தட்ட ஒரு இருநூறு கோடி தனி நிதி ஒதுக்கீடு செஞ்சு பட்டியலின மக்கள் வாழும் பகுதிகள் எல்லாத்துலயும் வந்து பாத்தீங்கன்னா நல்ல முறையில் அவங்களுக்கான நல்ல காரியங்களை சிறப்பான முறையில் செய்ய வேண்டும் என்பதற்காக சமுதாய கூடங்கள், அடிப்படை வசதிகள், அவங்க தங்கக்கூடிய இருக்க ஹாஸ்டல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு மிக சிறப்பு வாய்ந்த முறையில மாடல் ஹாஸ்டல், அதாவது வெவ்வேறு மாநகரங்கள்ல கார்பரேட் நிறுவனங்கள் இருக்கக்கூடிய ஹாஸ்டல் எல்லாத்தையும் மிஞ்சக்கூடிய அளவுக்கு இன்னைக்கு திட்டங்களை நம்முடைய முதலமைச்சர் கொண்டு வந்திருக்காரு. அதனால அன்புமணி திரு அன்புமணி வச்சிருக்கிற குற்றச்சாட்டு எப்ப வைக்கணும்னா, நீங்க போய் இந்த மாதிரி பட்டியலின மக்கள் வாழக்கூடிய பகுதிகளில் இருக்கக்கூடிய சமுதாய கூடங்களை போய் பாருங்க, அவங்க அவங்களுக்காக கட்டப்பட்டிருக்கக்கூடிய மாடல் ஹாஸ்டலை போய் பாருங்க, அவங்களுக்கு என்னென்ன மாற்றங்கள் கொண்டு வந்திருக்கு அவருக்கே தெரியும். இருந்தாலும் ஏதோ ஒரு குற்றச்சாட்டை வைக்கணும் அப்படிங்கிறத தொடர்ந்து திரு அன்புமணி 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 அவர்கள் இந்த மாதிரி குற்றச்சாட்டுகளை வைத்துட்டு இருக்காரு. அந்த குற்றச்சாட்டுகள் எல்லாருமே அவதூறுகள், எல்லாமே பொய் குற்றச்சாட்டுகள். அதை எக்காரணம் கொண்டும் தமிழக மக்கள் அதை ஏற்க மாட்டார்கள். அது எல்லாத்தையும் புறந்தள்ளி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மாற்றுத்திறனாளிகளும் பட்டியலின மக்களும் பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் நம்முடைய மா முதலமைச்சர் அவர்கள் மீண்டும் அரியணையில் ஏற்றுவார்கள். அதுதான்.